வணக்க மக்களே, சற்றுமுன் கிடைக்கப்பெற்ற தகவல் ஒன்று வெளியாகுள்ளதாம். டிசம்பர் அல்லது ஜனவரியில் முடிவை கண்டிப்பாக தெரிந்து விடுமா? டிடிவி தினகரனின் புதுப்பொலிவு. வாங்க வீடியோவை முழுமையாக காணலாம். அதாவது எந்த கட்சிக்குமே நாங்கள் தேடி போய் கூட்டணி பேசவில்லை, அதற்கான அவசியமும் அமமுகவுக்கு இல்லை என்று டிடிவி தினகரன் அவர்கள் தெரிவித்திருந்தார். அதுபோலதான் அமமுகவை தவிர்த்துவிட்டு எந்த கூட்டணியும் ஆட்சிக்கு வர முடியாது என்று அமமுகவின் பொதுச்செயலாளர் டிடிவி தினகரன் அவர்கள் தெரிவித்திருக்கிறார். அமமுகவின் தலைவர் கழக நிர்வாகிகள் மற்றும் மண்டல பொறுப்பாளர்கள் ஆலோசனை கூட்டம் நேற்று சென்னையில் உள்ள அக்கட்சியின் தலைமை அலுவலகத்தில் நடைபெற்றதாம். அதற்கு பிறகு கூட செய்தியாளர் பேசிய அக்கட்சியின் பொதுச்செயலாளர் டிடிவி தினகரன் அவர்கள் கூறியதாவது, அதாவது பீகார் தேர்தலுக்கு தமிழகத்துக்கும் எந்த ஒரு சம்மந்தமில்லை, அதனால்தான் அம்மாநில தேர்தல் முடிவு என்பது தமிழகத்தில் கண்டிப்பாக எதிரொலிக்காது என்று சொல்வதை நான் நம்பவில்லை என்று அவர் கூறியிருந்தார். அதாவது எஸ்ஐ விவகாரம் என்பது தேர்தல் ஆணையம் எப்படி இருந்தாலும் தமிழகத்தில் நடப்பது திமுக ஆட்சிதான். தமிழகத்தைச் சேர்ந்த அலுவலர்கள் தான் எஸ்ஐஆர் பணிகளை மேற்கொண்டு வருகிறார்கள். அப்படி இருக்கையில் அனைத்து கட்சிகளுமே கண்டிப்பாக விழிப்புடன் இருக்கும் பொழுது தேர்தல் ஆணையம் கண்டிப்பாக என்ன செய்துவிட முடியும் என்ற நிலைப்பாட்டில்தான் நான் இதை கூறுகிறேன் என்று அவர் கூறியிருந்தாராம். அதிமுகவிலிருந்து பிரிந்து சென்றவர்களை ஒன்றிணைக்கும் முயற்சியில் இருப்பவர்களோடு தொலைபேசியில் பேசிக்கொண்டுதான் நாங்கள் இருக்கிறோம். பழனிசாமியை முதலமைச்சர் ஏற்றுக்கொள்ள முடியாது என்பதற்காகத்தான் அமமுகவே தொடங்கப்பட்டது என்று அவர் கூறியிருந்தார். தேர்தலுக்கு இன்னும் கண்டிப்பாக காலம் இருக்கிறது. கூட்டணி தொடர்பான எங்களோடு சில கட்சிகள் எல்லாம் பேசிக்கொண்டுதான் இருக்கிறார்கள். அநேகமாக டிசம்பர் அல்லது ஜனவரி கண்டிப்பாக ஒரு முடிவை நாங்கள் கண்டிப்பாக அறிவிப்போம் என்று டிடிவி தினகரன் அவர்கள் தெரிவித்திருந்தாராம். அதாவது டிடிவி தினகரன் தான் தவெக கூட்டணி முயற்சிக்கு வருவதாக டிவி விவாதங்கள்லாம் சிலர் அவர்களுடைய ஆசைக்கு பேசிக்கொண்டே இருக்கிறார்களாம். ஆனால் பதில் உண்மையில்லை. நான் பலமுறை சொன்னதைப் போலதான் நாங்கள் இதுவரை எந்த ஒரு முடிவுமே எடுக்கவில்லை. ஆனால் கூட்டணி தொடர்புகளோடு எங்களோடு சில கட்சிகள் எல்லாம் பேசிக்கொண்டுதான் இருக்கிறார்கள். அது எந்த கட்சி என்று இப்போது சொல்ல கொஞ்சம் நாகரிகமாக இருக்காது. அதே சமயம் எந்த கட்சியுமே நாங்கள் தேடி போய் கூட்டணி பேசவில்லை. அதற்கான அவசியமும் கண்டிப்பாக எங்களது கட்சிக்கு இல்லை என்று டிடிவி தினகரன் அவர் தெரிவித்திருந்தாராம். 2016 தேர்தல் என்பது வேறு, 2026 தேர்தல் என்பது வேறு. இந்த தேர்தலில் ஆளும் கூட்டணிக்கும் தவெக கூட்டணிக்கும் தான் கண்டிப்பாக தமிழகத்தில் ஒரு கடுமையான போட்டியாக இருக்கும். எங்களை பொறுத்தவரை துரோகத்தை வீழ்த்த வேண்டும் என்பதுதான் ஒரு நிலைப்பாடு. 2021 தேர்தலில் கூட்டணி அமையாது என்று தெரிந்திருந்தும் கூட டெல்லியில் உள்ள மூத்த தலைவர்கள் கேட்டுக்கொண்டதால் தான் அவர்கள் மீதுள்ள மரியாதை காரணமாகவே அமமுகவுக்கு 40 தொகுதிகள் தருவதாக இருந்தால் கண்டிப்பாக நாங்கள் கூட்டணி பேச தயார் என்று டிடிவி தினகரன் செய்தது அரசியலிலே ஒரு பெரும் பரபரப்பை எல்லாம் கிளப்பியிருக்கிறது. அதாவது பழனிசாமிக்கும் எங்களை சந்திக்கவே அப்போது தயக்கம் இருந்தது. அதனால்தான் நாங்கள் எதிர்பார்த்தபடியே அப்போது என்டிஏ கூட்டணியிலிருந்து நாங்கள் இடம்பெறவில்லை. அப்போது தேமுதிக கூட்டணி வைத்துக்கொள்ள போட்டியிட எங்களால் ஜெயிக்கவும் முடியவில்லை. ஆனால் யார் ஆட்சிக்கு வரக்கூடாது என்று நினைத்தோமோ, எந்த துரோகத்தை வீழ்த்த வேண்டும் என்று நினைத்தோமோ அது நடந்து இந்த முறை எங்களது முதல் இலக்கு துரோகத்தை தமிழக அரசியலே இந்திய அரசியலும் இனி யாருக்கும் பார்க்கக்கூடாது என்பதுதான் எங்களுடைய கருத்தாக இருக்கும் என்று டிடிவி தினகரன் அவர் தெரிவித்திருந்தாராம். மேலும் இது போன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும். நன்றி, வணக்கம்.